காலேஜ் போகிற பிள்ளைங்க.
வாங்கம்மா. அப்படி போய் நில்லுங்க. அருள் தரும், அருள் தரும் மிருதுபாத நாயகி உடனுரை அருள்மிகு அக்னீஸ்வரர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. கொல்லிக்காடர் சாமிகள் பேர் கொல்லிக்காடர் அக்னீஸ்வரர் பெருமான் மிருதுபாத நாயகி. எங்க மாமா நில்லுங்க.
வாங்கம்மா.
திருச்சிற்றம்பலம் இருமா.
அங்கே வரைக்கும் போகணுமா நம்ம?
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் நம்ம பார்வதிபதே ஹர மகாதேவா. இது பொங்கு சனி இருக்கிற ஸ்தலம் திருநள்ளாறு. வா திருச்சிற்றம்பலம். வா வா இந்தம்மா எப்படிம்மா?
4 நிமிஷம் இருக்குது, அங்கே வரைக்கும் போகணும். கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. அவன் பஸ் எடுத்துட்டு சொல்லிட்டு தான் அமிச்சாங்க, பஸ்ஸை நாங்கள் எடுத்துருவோன்ட்டு.
திருக்கொள்ளிக்காடு அக்னீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். வாங்க.